வணக்கம். நான் கிருஷ்ணகிரி குகை காளியம்மன் ஆலயத்துல வந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ணகிரி குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்கா சின்ன தெக்கப்பல்லேருந்து என்னோட பக்தர்கள் வந்து அம்மாலாண்ட வந்து வேண்டிக்கினாங்க. அம்மா கிட்ட வந்து எனக்கு குழந்தை வர வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கினாங்க. அம்மனுடைய வே வாக்கு வேத வாக்கா எடுத்து மூணு அமாவாசை இந்த மண்ணு மெரிச்சு அம்மனுக்கு வந்து எலுமிச்சக்கனி மாலை கொத்து போட்டு அம்மனை வேண்டிக்கினத்தினால அவங்க ஆசைப்பட்ட பிரகாரமே அதே மாசம் அந்த அம்மா குழந்தை வரம் கொடுத்து இன்னைக்கு ஏழாண்டு காலம் கழிச்சு இன்னைக்கு அந்த கும்பிடிக்க நாங்க செய்யணும், பல வருஷமா நாங்க வேண்டுதல் வச்சிருந்த கும்பிடிக்க இந்த அம்மாக்கு நாங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆடு வெட்டி மிக சிறப்பான நல்ல அம்மாவுக்கு அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இருந்தாலும் நான் சொல்றதை விட அவங்க என்ன வேண்டிக்கினாங்க, எதுக்காக இந்த மண்ணுக்கு வந்தாங்க, என்ன பலன் அடைஞ்சாங்கன்றது அவங்க மூலியமா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். வணக்கம் சொல்லுப்பா.
எனக்கு பையன் இல்லாதது இருந்துச்சு. அது அம்மா கிட்ட வந்து நாங்கள் பையன் எனக்கு வேணும்னு சொல்லி நான் வேண்டினேன். பையன் பிறந்தான். பையன் பிறந்த பின்னாடி நாங்கள் வந்து அதை கும்பிடிக்கை செலுத்தணும், பத்து பேர் அன்னதானம் செய்யணும்னு நினச்சிருக்கோங்க. அது செய்யணுங்க.
என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஆண் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிட்டு இருந்தேன் அம்மலாண்ட. அதே பிரகாரம் அம்மனுடைய வாக்கு வேத வாக்கை நான் எடுத்து இந்த மண்ணு மெரிச்சதுனால எனக்கு ஆண் குழந்தை அம்மா வரம் கொடுத்தாங்க. அதுக்காக அன்னதானம் பண்ணணும், அம்மாக்கு அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி ஆடு வெட்டி அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி வந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இருந்தாலும் நான் இன்னைக்கு வந்து இந்த அம்மா மண்ணு மெரிச்சு வந்ததுனால இன்னைக்கு எவ்வளோ அற்புதத்தை எத்தனையோ பிள்ளைகளுக்கு நடத்திருக்கிறா. எத்தனையோ குழந்தை இல்லைன்றவங்களுக்கு குழந்தை வரமும், மாங்கல் இல்லைன்றவங்களுக்கு மாங்கல் வரமும், இன்னைக்கு தீராத கடன் பிரச்சனை, எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இந்த மண்ணை மெரிச்ச பிள்ளைங்களை அத்தனை காவல் காத்திருக்கிறா. அதே போல இன்னைக்கு சொத்து பிரச்சனை இருந்தாலும் தீர்வடைஞ்சிருக்குது. இந்த மண்ணு மெரிச்சு யாரையும் கைவிட்டதில்லை. இது போல உண்டான பிள்ளைங்க எல்லாம் இந்த சக்தி வாய்ந்த குகை காளியம்மனை பாருங்க, வேண்டிக்கங்க. தீராத பிரச்சனை தீர்த்து வைப்பான்றது இதன் மூலியமா தெரிப்படுத்துறேன். நன்றி, வணக்கம்.